அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி இருபத்தேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வழக்கம் போல் நமது பண்ணைக்கு இன்றைய புது வரவாக, விற்பனைக்கான புது வரவாக வந்திருப்பது முப்பத்தி ஆறு இன்ச், அதாவது சுத்தமாக மூணு அடி உயரம் கொண்ட சுத்த பால் வெள்ளை நிறம், செந்தாரை நிறம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறத்தில் தற்போது எட்டு மாதம் சினை நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில் டாக்டர் மூலம் சினையும் உறுதிப்படுத்தப்பட்ட குட்டைக்காலைக்கே இணை சேர்க்கப்பட்ட ஒரு தூய சர்க்கரை குட்டை நாட்டுக்குட்டை பசு சுத்த பால் வெள்ளை நிறத்தில் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து காரைக்குடி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஒரு நாட்டின பசுக்களில் இந்த சர்க்கரை குட்டை இனத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து முடிந்த அளவு நல்ல சுழி சுத்தமான, கை வளர்ப்புக்கு ஏற்ற குணமான, மடிக்கூச்சம் இல்லாத ஆண்கள் பெண்கள் புதிதாக நாட்டு பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கூட எந்தவித பயமும் கூச்சமும் இல்லாத அளவுக்கு இது போல் மனிதர்களோட நன்றாக இணங்கி பழகக்கூடிய வகையில் நிறைய பசுக்களை கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்புக்கு, பண்ணை தேவைக்கு, இயற்கை விவசாயத்தை கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த பசுவினுடைய சுழி விவரங்கள் காட்டுறோம். நெற்றியில் ஒரே சுழி பாருங்கள், அந்த சங்குக்கு பக்கத்தில் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. வேறு நெற்றி ராஜா சுழி ஒன்று தான், வேறு எந்த சுழியும் இல்லை. கொண்டையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிலுக்கு பின்னால் இருக்கும், அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. வேறு எந்த தவறான சுழிகளும் இந்த பசுவில் இல்லை. கயிறு மற்றும் நடை பழக்கமும் எடுத்து காட்டுறோம், எந்த குறையும் இல்லை. இந்த பசுவினுடைய இறுதி விலையாக ரூபாய் இருபத்தி ஓராயிரம் நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதியும் ஏற்படுத்தி தருகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.